قال الله سبحانه وتعالى: عنده علم الغيب. صدق الله المولانا العليم. وعنده مفاتيح الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا هو. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகத்தை படைத்து இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி ஜீவராசிகளையும் படைத்து இவ்வுலகத்தை நிர்வாகம் செய்வதற்கு நாம் அல்லாஹுனுடைய தக்தீர் என்று சொல்லுகின்றோம். அல்லாஹ்வுடைய தக்தீர் என்றால் இதையெல்லாம் மற்றையும் ஏற்பாடு செய்து அவன் இல்மிலே வைத்திருக்கிறான், எல்லாவற்றையும் அவன் தான் நடத்தி கொண்டிருக்கிறான். இந்த நம்பிக்கை ஒரு மூமினுக்கு இல்லை என்று சொன்னால் அந்த ஈமான் முழுமை பெறாது. உலகத்தில் உள்ள எல்லா பொருளையும் தர்மம் செய்கிறார். தங்க மலையே கொண்டு போய் சதக்கா செஞ்சாலும் அந்த சதக்கா ஏற்கப்படாது. எதுவரை விதியை நம்பவில்லையோ அதுவரை அவர்களை அமல்களே கூடாது. அல்லாஹ் தான் எல்லாத்தையும் செய்யலான்ற நம்பிக்கை இருக்கணும். அதை நான் நம்பலை என்று சொன்னால், விதியை பற்றி ஒரு மூமினுக்கு ஈமான் இல்லை என்று சொன்னால் அந்த ஈமான் முழுமை பெறாது. அப்போ விதியை நம்ப வேண்டும். விதினா என்னன்னா அல்லாஹ் அவற்றை எல்லாம் நிர்ணயித்திருக்கிறான். இந்த விதி அந்த விதி என்று சொல்லுகிறோம் அல்லவா? விதி என்று சொன்னால் ஒரு நடத்தை முறை, ஒரு சட்டத்திட்டம். சட்டத்திட்டத்தை அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறான் என்றால் அதை எல்லாவற்றையும் நிர்ணயிப்பதற்கு முன்பே அவற்றை எல்லாம் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய இல்மை பற்றி நமக்கு தெரியணும். அல்லாஹ்வுடைய இல்முனா என்ன? அல்லாஹ் எவற்றையெல்லாம் அறிகிறான்? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்தார்கள். அவங்க ஓதுவாங்க. அவங்க ஓதும்போது எல்லா பறவை ஜீவராசிகளும் சேர்ந்து ஓத ஆரம்பிக்கும். அப்போது அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்களாம், யா அல்லாஹ், உன்னை நான் தஸ்பீஹ் செய்கிற போது ஓதுகிற போது என் சத்தம் தனியாக தெரிய மாட்டேன்து, எல்லாம் சேர்ந்து என்னோடு சேர்ந்து ஓதுவதால் பறவைகளெல்லாம் என்னோடு சேர்ந்து ரிங்காரம் இடுகின்ற காரணத்தினால என் சத்தம் மிகைக்கலை, எல்லாத்தோடும் கலந்து நிற்கிது. நான் உன்னை துதிக்கிறன்றதை நீ எப்படி கண்டுபிடிப்ப? எனவே இந்த சத்தங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கணும்னு துவா செஞ்சாங்க.
எஹ்தலித்துல் அஸ்வாத், பல சத்தங்கள் எல்லாம் சேர்ந்து வருகிறது, என் சத்தம் தனியா தெரியல என்று கேட்டார்கள். அப்போது அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஒரு மலக்கை அனுப்பி வைக்கிறான். மலக்கை அனுப்பி ஆழ்கடலுக்குள்ளே இருக்கிற ஒரு பாறை, அந்த பாறைக்குள்ளே இருந்து ஒரு பகுதியை எடுத்து கொண்டு வந்து, இது கடலிலே இருக்கின்ற ஒரு பாறை, அதை உடைக்க சொன்னான். உடைக்கிற போது அதுக்குள்ளே ஒரு சின்ன புழு ஒன்று இருக்கிறது. அந்த புழுவிலிருந்து ஒரு சத்தம் வருகிறது, அது தெரிகிறதா என்று கேட்டார்கள் மலக்கு. அது புரியல, அது என்னவோ செய்து, ஆனால் சவுண்டெல்லாம் எனக்கு அவ்வளோ புரியலன்னு சொன்னார்கள். அப்போது அல்லாஹ் அந்த மலக்கு சொன்னார், அல்லாஹுவின் ஆற்றல் எப்படிப்பட்டதுன்னா, ஆழ் கடலுக்குள்ளே ஒரு பெரிய மலை, அந்த மலையின் அடிக்குள்ளே ஒரு சின்ன ஒரு பாறை துண்டு, அந்த பாறை துண்டுக்குள்ளே இருக்கின்ற ஒரு சின்ன புழு, அந்த புழுவின் லேசான முனங்கல் சத்தமும் அல்லாஹ்வுக்கு தனியாக தெரியும். அப்படி இருக்கும்போது அல்லாஹுடைய இல்மிலே நீங்கள் பறவைகளோடு என் சத்தம் தெரியவில்லை என்று நீங்கள் எப்படி கேட்கிறீர்கள் என்று ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சொல்லப்பட்டதாம். அல்லாஹுடைய அறிகிற புரிகிற ஆற்றல் என்பது எல்லையற்றது. இருண்ட இருளுக்குள்ளே இருக்கின்ற ஒரு சின்ன ஒரு பொருளின் காலடி ஓசையை அல்லாஹ் கேட்கிறான். எறும்பு கால் வச்சா பெரிய சத்தமாக வரும். அல்லாஹுடைய இல்மில அது கூட தப்பியது கிடையாது. எனவே ஒரு முஃமினை பொறுத்த அளவுக்கு அல்லாஹுடைய வல்லமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய கலா கதிரை நாம் ஏற்கின்ற போது முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமே எதுவென்றால் அல்லாஹுடைய இல்மு எப்படிப்பட்டது. திருக்குரானை நீங்கள் ஓதுகின்ற போது எந்த ஆயத்துக்களாக இருந்தாலும் அவனுடைய வல்லமையை பற்றித்தான் சொல்கிறார். யுஹீத்து பிகுல்லி ஷைஇன் இல்மா, எல்லாவற்றையும் சூழ்ந்து அறிபவனாக அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறார். யோசித்து பார்க்கிறோம், முரண்பட்ட எத்தனை பேச்சுக்கள், எத்தனை செய்திகள், எவ்வளவு மொழிகள், எத்தனை எத்தனை விஷயங்கள் வேறுபட்டு நிற்கிறது. ஒரே இடத்துல ஒருவர் துவா செய்கிறார், அவர் மருத்துவர், எனக்கு மருத்துவத்திற்கு ஆள் வரவில்லை, நோயாளிகள் வரவில்லை என்று ஒருவர் துவா செய்வார். அப்போ நோய் வந்தால் தான் அவருக்கு வியாபாரம். பக்கத்தில் இன்னொரு நோயாளி இந்த நோயிலிருந்து எனக்கு குணத்தை தா என்று கேட்டுக்கொண்டிருப்பார். ஒருவர் மழை வேண்டி துவா செய்வார். இந்த வீடை கட்ட துவங்கி இருப்பவர், மோல்டு போட்டவர் இன்னைக்கு மட்டும் மழை பெய்யக்கூடாது என்று அவர் சொல்லுவார். நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒவ்வொருவருக்கும் எத்தனை முரண்பட்ட கோரிக்கைகள், அது அத்தனையும் அல்லாஹ்விடத்தில் உயர்கிறது. ஒவ்வொருவருடைய சிந்தனைகளையும் அல்லாஹ் சூழ்ந்து அறிகின்றான். இன்னைக்கு ஏஐ என்ற தொழில்நுட்பத்தை பார்க்கிறோம். ஒரு கருவிதான், எத்தனை எத்தனை சிந்தனையை அது கொண்டிருக்கிறது.
எத்தனையோ மறைவான விஷயங்களையும் இன்றைக்குரிய கருவிகள் பார்க்கிறது. ஒரு சின்ன சிப்புக்குள்ளே எல்லாவற்றையும் அடக்கிவிட முடியும் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் பார்க்கிற ஒவ்வொரு விஷயங்களும் அல்லாஹ் இவற்றையெல்லாம் செய்கிறான் என்று சொல்லுகின்ற போது எப்படி சாத்தியம் என்கின்ற சிந்தனையே நமக்கு வர முடியாது. ஒரு சின்ன மைக்ரோ லெவலில் இருக்கக்கூடிய ஒன்று எல்லாத்தையும் பதிவு செய்ய முடியும் என்றால், கியாமத்துடைய நாளில் மனுஷனை பேச சொன்ன உடனே கை காலெல்லாம் பேசும். இன்னைக்கு அதை நாம் யோசிக்கிறோம். ஒரு சின்ன மைக்ரோ லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சிப்புக்குள்ளே ஒரு மனிதனுடைய ஒரு 100 வருட வாழ்க்கையின் பகுதிகளை பதிவு செய்துவிட முடியும் என்கின்ற போது, ஒவ்வொரு மனுஷனுடைய கை கால்களும் அல்லாஹ்விடத்தில் பேசும், நடந்தது எல்லாத்தையும் சொல்லும், இவருடைய என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது எல்லாவற்றையும் அல்லாஹ்வுடைய தர்பாரில் பதிவு செய்யும். அங்கு எப்படி பதிவாகிறது என்று நாம் ஒரு சிந்தனையோட்டம் வந்தது. இன்னைக்கு விஞ்ஞானம் அதற்கு பதில் சொல்லுகிறது. அதை விட சின்ன பொருளிலே எல்லாவற்றையும் பதிவு செய்துவிட முடியும் என்று. விஞ்ஞானம் வளர வளர ஒரு மூமினுடைய ஈமானின் தரமும் கூடுகிறது. இதுவெல்லாம் சாத்தியமா என்கின்ற ஒரு லேசான சைத்தானின் ஊசலாட்டங்கள் கூட விலகி போய்விடுகிறது. எனவே அல்லாஹுடைய இல்மை குறித்து நாம் நம்ப வேண்டும். அவனுடைய கலா கதிர் குறித்து நம்பாமல் நம்முடைய ஈமான் முழுமை பெறாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த இறை அச்சத்தையும் ஈமானிய தகுதியையும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான.